கார்த்தியோட அடுத்த படத்தோட பூஜையையும் ஷூட்டிங்கையும் ஒரே நாள் ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கே தெரியும், நம்ம விக்ரம் பிரபு வச்சு டானாக்காரன் அப்படிங்கிற ஒரு ஹிட் படத்தை, ஒரு தரமான வெற்றி படத்தை கொடுத்தவர் தான் இயக்குனர் தமிழ். அவரை பற்றி சொல்லணும்னா நமக்கே தெரியும், நம்ம வெற்றிமாறனோட அசோசியேட் டைரக்டர், வெற்றிமாறனோட அசுரன் படத்துலையும் விடுதலை படத்துலையும் நடித்தவர். எல்லாத்துக்கும் புரியுமாறு சொல்லணும்னா jaibhim படத்தில் போலீஸாக நடித்தார் பார்த்தீங்களா, டார்ச்சர் போலீஸ், அவர் தான் அவர். ஸோ அவருடைய இயக்கத்தில் அடுத்த படம் இப்போ உருவாக போகுது. karthi தான் நடிக்காருன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இது கார்த்தியோட 29வது படம் அப்படின்னு. இந்த படத்துக்கு மார்ஷல் அப்படிங்கிற டைட்டில் வச்சிருக்காங்க. இந்த படத்தோட பூஜையும் நேற்று பிரம்மாண்டமாக போடப்பட்டுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படம் கடற்கொள்ளையர்களை பற்றிய ஒரு கதை. எப்படி நம்ம ஜானி டெப்போட கரீபியன் கதையெல்லாம் பார்த்து வேற லெவலில் மெய் செலுத்திருப்போம் படம் பார்த்துட்டு, பட் அது வேற. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் நடந்த 1940களில் 1960ல் நடந்த கடற்கொள்ளைகளை பற்றி தான் வந்து படமாக எடுக்க போகிறாராம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பாகங்களாக உருவாக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது முடியும் போது தெரியும். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்புகளை உள்ளடக்கியது. இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு தீரன் அதிகாரம் ஒன்று ஸ்டைல் எப்படி இருந்துச்சு அப்படி தான் எடுக்க போகிறான் கடல் கொள்ளைகளை பற்றி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயினா நம்ம கல்யாணி பிரியதர்சன் மாநாடு நடிச்சாங்க பார்த்தீங்களா, இயக்குனர் பிரியதர்சனோட பொண்ணு, அவங்க தான் ஹீரோயின். எல்லாத்துக்கும் மேலே நிவின் பாலி மிக மிக முக்கியமான ஒரு கேரக்டர் நடிக்கிறாருன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி வில்லன் அப்படி தான் சொல்கிறாங்க. பட் விசாரிச்சதுக்கப்புறம் நம்ம கன்ஃபார்மாக சொல்கிறோம். அது மட்டும் கிடையாது, நம்ம நடிகர் நானி இருக்கார் பார்த்தீங்களா, தெலுங்கு நானி, அவர் வந்து ஒரு கேமியோ பண்ண போகிறார் அப்படிங்கிற தகவலும் வந்திருக்குது. எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யாருப்பா அப்படிங்கும்போது இந்த படத்துக்கு நம்ம சந்தோஷ் நாராயண் தான் மியூசிக். அப்படிங்கும்போது இந்த படம் வேற லெவலில் இருக்க போகிறது என்று நமக்கு நல்லாவே புரிகிறது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். தமிழ் சினிமாவுக்கு கடற்கொள்ளைகளை பற்றிய ஒரு கதைக்களம் ரொம்பவே புத்தம் புதுசு. இப்போ இருக்கிற சினிமாவில் தான் இந்த மாதிரியான வித்தியாசமான அட்டம்ப்ட்களை ரொம்பவே ஈஸியாக பண்ணுற அளவுக்கு ஸ்கோப் இருக்குது. ஸோ அதை சிரத்தையாக செமத்தியாக பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஸோ அதற்கு நம்முடைய வாழ்த்துக்கள். நீங்கள் யாரெல்லாம் கார்த்தியோட இந்த மார்ஷல் படத்துக்கு ஆர்வத்தோட காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.